தாலேலல்லேலோ. வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, தாயே நீ கண் வளரு தாலேலல்லேலோ.
பாராமே தலைகளாய் வேப்பிலையும் கண்டு
சந்தன மல்லிகையில் துணி கட்டி போட்டேன், தாயே நீ கண் வளரு தாலேலல்லேலோ. வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, தாயே நீ கண் வளரு தாலேலல்லேலோ.
செலியா, ஏ செலியா பாருயா, ஏன் தூக்கம் வருது பாருயா, ஏன் செலியா? செலியா, ஓய் செலிமாய், செலிமா,
பெனாட்டும் போது இந்த அளவுக்கு தூங்குறானா?
எவ்வளவு ஓடு ஓடியா உக்காருன்னு உதைக்கும் போதே இவளுக்கு அம்மா சுகமா தூக்கம் வருதுன்னா, இவளை நல்லா படியில போட்டு கும்பத்தை கொட்டி விட்டு துணுபடி தூங்குனா நல்லா தூங்குவார் பழுகுதா. அடியே செலி, எங்கடி வந்து தூக்கம் எனக்கு?
உன் நாட்டில் அனைத்து வேலையும் செய்தேன் அல்லவா? ஆகையினால் என் உடம்பெல்லாம் வறட்சியாகிவிட்டது. சற்று நேரம் உறங்கிவிட்டேன். என்னை மன்னித்து விடு நைனா, என்னை மன்னித்து விடு, மன்னித்து விடு.
ஓய், இப்ப நீ என்ன தெரியுமா செய்யணும்? என்னுடைய நாட்டு மக்கள் இருந்திருந்தால் எனக்கு வரி பணத்தை செலுத்தியிருப்பார்கள்.
ஆகையால்
எனக்கு வரி பணத்தை செலுத்தி என்னுடைய கஜானாவை நிரப்பியிருப்பார்கள். ஆகையால் என்னுடைய நாட்டு மக்கள் எவருமே இல்லாத காரணத்தால் நீ அவர்கள் செலுத்தக்கூடிய வரி பணத்தை நீ ஒருவரே செலுத்த வேண்டும்.
ஆகையால் அப்படியா?
எப்படி தெரியுமா? இதோ இருக்கின்றார்களே இந்த பாமர மக்கள், இந்த பாமர மக்களிடத்திலே நீ சென்று மடியேந்தி பிச்சை எடுத்துக் கொண்டு வந்து என்னுடைய கஜானாவை வேண்டும். அதை வைத்து நான் அரசாட்சி செய்யணும். போ.
நைனா, ஒரு தெய்வத்தால் எப்படி மடியேந்தி பிச்சை எடுக்க முடியும் நைனா? என்னால் முடியாது நைனா.
ஏண்டியா உன்னால முடியாது என்றல்ல, சரி, உனக்கு ஒரு ஆலயத்தை கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து தீப தூப ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து அத்தனை பூஜை புனஸ்காரங்களும் செய்யறாங்களே, எப்படி செய்யறாங்க?
வேணாம் நைனா. நைனா
அத்தனை கோடி பக்தர்களும் மழை என்றும் வெயில் என்றும் குளிர் என்றும் பாராமல் உண்ண உணவின்றி பருக நீரின்றி அம்மா தாயே தாயே என்ற உன்னையே நினைத்துக் கொண்டு எத்தனையோ கோடி பக்தர்கள் மடியேந்தி பிச்செடுத்துக் கொண்டு வந்து அதை வைத்து உனக்கு பூஜை செய்கிறார்கள் அல்லவா?
உண்மைதான்.
அப்ப இந்த கஷ்டம்னா என்னன்னு தெரிய தேவையில்ல.
வேணாம் நைனா, சொல்வது கேளுனா.
போ.
எனும் இந்த இனிதான நல்ல வேளையிலே மல்லிகாபுரம் நன்னகரத்திலே எங்களது செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடகமன்றத்தை அழைத்து அறுசுவை உணவளித்து நல்ல முறையிலே முட்டத்தூர் செல்லியம்மன் அல்லது சந்திரசேகர் நயினாரின் ஆர்ப்பாட்டம் எனும் நாடகம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது கற்பனை கதை அல்ல, சரித்திர புராணம், உண்மையாகவே நடந்த சம்பவம். செஞ்சியிலிருந்து விழுப்புரம் போற வழியில முட்டத்தூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. எல்லா ஊர்லயுமே செல்லியம்மன் ஆலயம்ன்றது இருக்கும். முதல் முதலாக தோன்றிய செல்லியம்மன் ஆலயம் அந்த முட்டத்தூர் தான். இப்போதைக்கு அந்த ஊர் பேரு முட்டத்தூர். இதற்கு முன்பதாக முச்சந்தி கிராமம். முழுசா நாடகம் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த முச்சந்தி கிராமத்துல சந்திரசேகர ஜமீன்தார் அப்படின்ற ஒரு மன்னர் வாழ்ந்து வர்றாரு. அவருக்கும் 5000 வேலி நிலங்கள். ஒரு வேலினா 1000 ஏக்கர், ஒரு ஏக்கர்னா 100 சென்ட். அந்த மாதிரி 5000 வேலி நிலங்கள். அந்த நிலத்தை வைத்து அந்த நாட்டை அரசாண்டு வந்தான். ஏழ்மை குடிகள் எல்லாம் வைத்து விவசாயம் செய்து அதில் வரும் லாபத்தை வைத்து அந்த நாட்டை அரசாண்டு வரும்போது ஏழ்மை குடிகள் வேலைக்கு வராதனால, ஏழ்மை குடியை கொலை பண்ணதுனால மித்தம் இருந்த மொத்த ஏழ்மை குடியும் ஊரை விட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த விவசாய நிலங்கள் எல்லாம் பயிர் வைக்காமல் இருந்ததுனால மேல் மலையாளம் என்று சொல்லக்கூடிய மலையாளம் வடதிசையிலே இமயமலை பக்கத்தில் இருக்கிற மேல் மலையாளம் சென்று பைரவன் என்ற ஒரு மந்திரவாதி மந்திர தந்திரங்களை கற்றுக்கொண்டு மாயாஜாலம், இந்திரஜாலம், கூடுவிட்டு கூடு பாய்வது, மோடி வைப்பது, மோடி எடுப்பது, அனைத்து விதமான மந்திர சக்திகளை கற்றுக்கொண்டு அந்த மந்திர பிரம்பில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த செல்லியம்மனை அடிமை கொண்டு இப்பேற்பட்ட சித்திரவதையெல்லாம் அந்த சந்திரசேகர ஜமீன்தார் அப்படின்றவன் செஞ்சுன்னு வந்தான். ஏன் சொல்றேன்னா, காளி வேஷம் போயிட்டுன்னு அடிக்கிறாரு, ஒதுக்கிறாங்க, எட்டி ஒதுக்கிறாங்க. ஒருத்தருடைய சாபனம் இல்லைனாலும் ஒருத்தருடைய சாபனை பழிச்சிரும். தெய்வ பக்தி மிகுதியான அளவர் வயிற்று பிழைப்புக்காக செய்யற தொழிலுக்கு துரோகம் செய்யக்கூடாது அப்படின்றதுனால அடிக்கிறாப்புல. இப்பேற்பட்ட கொடுமைகள் எல்லாம் நான் அடிமையாகணும்னா தாய்க்கு தலைமகனாக இருக்கணும், தாய்க்கு தலை மகனாக இருக்கணும். இந்த இருவருக்கும் திருமணமாகி அவளுடைய வயிற்றிலே கரு உற்று கரு நிறமாத கர்ப்பிணி, அந்த கருவும் தலைச்சங்கருவா இருக்கணும்ட்டு. அப்பேற்பட்ட ஒரு பெண்ணை நிறபலி கொடுத்தனா நான் உனக்கு அடிமையாகிறேன்றாங்க. ஏன்னா பாமர மனுஷன் சந்திரசேகர் ஜமீன்தார்ன்றவன் இப்பேற்பட்ட பலியை கேட்ட யாராச்சும் கர்ப்பிணி பெண்ணை பலி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டான்ற ஒரு நம்பிக்கையில இப்பேற்பட்ட பலியை கேட்டாங்க. ஆனா தன்னுடைய மனைவி என்று பாராமல் நிறமாத கர்ப்பிணி 9 மாதம் கர்ப்பிணி பெண்ணை பலியிட்டு அந்த செல்லியம்மனை அடிமை கொண்டு இப்பேற்பட்ட சித்திரவதை செஞ்சுன்னு வராங்க. நம்ம தெரியாம கூட ஒரு சில பாவம் செஞ்சுட்டு இருப்போம். ஒரு எறும்பு கடிக்கும் நெசுக்கி சாவடிச்சு போட்டு விடுவோம். அது நம்மளுக்கு தெரியாத பாவம். தெரிஞ்சு செய்யற பாவத்துக்கு பலன் எவ்வளவு அனுபவிப்போம். வஞ்சகன் வாழ்ந்து விடலாம், ஆனால் வஞ்சகனுடைய பிள்ளைகள் கண்டிப்பா வாழாது. இந்த அம்மனாகப்பட்டவள் இப்பேற்பட்ட கொடுமையெல்லாம் செஞ்சு என்னுடைய நாட்டுல வரி பணம் இல்ல, விவசாயம் நடக்கல, உன்னுடைய கணவன் படி அளக்கிறான பாமர மக்கள், அந்த மக்களிடத்திலே நீ மடிப்பிச்சை ஏந்தி நீ பிச்சை எடுத்துன்னு வர காசு எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடு, இதை வச்சு என்னுடைய அரசனை நடத்தணும் அப்படின்ற நான் போக மாட்டேன்னு சொன்னாலும் அடிச்சு இவ்வளவு துன்புறுத்துறான். தங்களிடத்திலே அந்த உமா பார்வதாகப்பட்டவள் மடிப்பிச்சை ஏந்தி வருகிறாள். ஏன்னா மகாபாரதத்துல துயிலுறுதல், பாஞ்சாலிய அவனி 56 தேச மன்னர்களிடத்திலே துயிலுருவி அவருடைய மானபங்கம் அடித்து, ஏன்னா சனி பார்வடித்து பாமர மனுஷன் நம்ம மேல மட்டும் இல்ல, தெய்வங்களுக்கும் சனி பிடிக்கும். தான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது கை கால் முகம் கழுவின்னு உள்ள வரணும். புறங்கால் நினையாது பாத சனி முடிச்சதுன்னா அந்த குடும்பம் அடுத்ததே குட்டிச்சோறு தான். அந்த சனி பார்வையானப்பட்டது அப்பொழுது துரோபதி அம்மன் மீது பட்டு அப்பேற்பட்ட சித்திரவதை எல்லாம் அனுபவித்து அந்த பகவான் கண்ணனாகப்பட்டவன் அதுக்கான பலனை செய்தார். சிவன் கங்கை திருமணம் அப்படின்னு ஒரு நாடகம் இருக்குது. அதுல சிவனுக்கு பிரமனுடைய கபாலமாகப்பட்டது கையிலே பற்றி கொண்டு பிடித்து பிடித்து பேயாட்டம் எரியாட்டம் ஆடி சுடுகாட்டிற்கு சென்று செத்த பிணத்தை தின்னு அவருடைய பித்து வரி அடங்காமல் மேல்மலையனூர் உருவான சரித்திர கதை அது. அந்த கபாலமாகப்பட்டது அதுவும் நழுவ காரணம் கண்ணபிரான் தான் வழிவகுத்தார்.
இந்த கதையில இந்த அம்மனுக்கு சனி பார்வைப்பட்டு இப்பேற்பட்ட நிகழ்வுகள் எல்லாம், இப்பேற்பட்ட துன்ப நிலைகள் எல்லாம் ஏற்பட்டு வருகின்றன. அந்த உமா பார்வதாகப்பட்டவள் பாமர மக்கள் நம்மளிடத்திலே மடிப்பிச்சை ஏந்தி வருகிறாள். தங்கள் கையால் கிடைத்த காணிக்கையிட்டு செய்த பாவத்தை தீர்த்து கொண்டு புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். அமைதி காத்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு நாடகத்தை துவக்குகின்றோம்.
உலகிலிருந்து எப்பொழுது காப்பாற்ற போகிறேன் நாராயணா?
உனையின்றி எனக்கு துணையேது கண்ணா, உன் உறவின்றி எனக்கு கதியேது கண்ணா. உனையின்றி எனக்கு துணையேது கண்ணா, உன் உறவின்றி எனக்கு கதியேது கண்ணா. உனையின்றி எனக்கு துணையேது கண்ணா, உன் உறவின்றி எனக்கு கதியேது கண்ணா. குழலூதும் கண்ணா குரல் கேட்டு வா கண்ணா, கண்ணா. குழலூதும் கண்ணா குரல் கேட்டு வா, வரும் கோதையின் வாழ்க்கைக்கு வழி காட்டவா. மனம் வரவில்லையோ மணிவண்ணனே கண்ணா, கண்ணா. மனம் வரவில்லையோ மணிவண்ணனே, என்மேல் கருணை தாழ்வாய் மலர் கண்ணனே, என்மேல் கருணை வைத்தாழ்வாய் மலர் கண்ணனே. உனையின்றி எனக்கு துணையேது கண்ணா, உன் உறவின்றி எனக்கு கதியேது கண்ணா. காளிங்கம் நர்த்தனம் புரிந்தவனே கண்ணா. அம்மா, நாடகம் ஒண்ணும் முடியல, உட்காருங்க. இன்னும் 1 மணி நேரம் இருக்குது. காளிங்கம் நர்த்தனம் புரிந்தவனே, இந்த கலியுகம் போற்றும் மலர் கண்ணனே, மனம் வரவில்லையோ மணிவண்ணனே. கண்ணா கண்ணா, மனம் வரவில்லையோ மணிவண்ணனே, என் மேல் கருணை வைத்தாழ்வாய் மலர் கண்ணனே, என் மேல் கருணை வைத்தாழ்வாய் மலர் கண்ணனே. உனையின்றி எனக்கு துணையேது கண்ணா, உன் உறவின்றி எனக்கு கதியேது கண்ணா. கண்ணா மணியா கண்ணா கண்ணா.
என்னை எப்பொழுது காப்பாற்றப் போகிறாய்?
எனும் இந்த இனிதான வேளையிலே மல்லிகாபுரம் நன்னகரத்திலே வசித்து வரக்கூடிய இளைஞர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இதோ அம்மன் வேடம் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருவண்ணாமலை அருகே உள்ள ஆர்ப்பாக்கம் நகரத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அவர்களை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை ஊர்க்கென்றால் வள்ளுவன். அந்த குரலுக்கேற்ப இன்னும் காரணை நகரத்தைச் சேர்ந்த பொன்னியம்மன் சாமியார் பொன்னன் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் இதோ எங்களது கம்பெனியின் மிருதங்க சக்கரவர்த்தியாக விளங்கக்கூடிய வாச்சனூர் நகரத்தைச் சேர்ந்த ஐயா முருகன் ஐயா அவர்களை பாராட்டி 501 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்பளிப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
உரைத்தவராக சென்று மடியேது பிச்சை விட்டு முடிக்கிறேன்.
ஏய், எல்லாம் வேலையும் செய்யல.
முடிந்து இப்போதாக புறப்படலாமா?
ஏய் சனி, வாடிங்க வா. ஏய், நான் கேட்பதை நீ கொடுத்தால் உன்னை விட்டுறேன்.
என்ன புரியவில்லையே, நீ கேட்பதை நான் கொடுத்தால் விட்டுவிட்டாயா? அப்படி என்னிடத்திலிருந்து என்னதான் கேட்க போகிறாய்டா?
இருக்கின்றது, உன்னிடத்திலே இருக்கின்றது. இந்த உலகத்தில் உள்ள 9 ரதிகளையும் ஒன்றாக இணைத்தால் எப்படி பேரழகு வாய்ந்த எழிலரசியாக காட்சியளிக்குமோ அப்படி பேரழகு வாய்ந்த எழிலரசியாக காட்சியளிக்கின்றாய். ஆகையால் நான் உன்னை சேர வேண்டும். வாடே.
நீ யார்? எப்பேற்பட்டவன்? நீ ஒரு மனிதனாக வளரக்கூடியவன். இருந்தாலும் நீ செய்த கொடுமையெல்லாம் பொறுத்து கொண்டே எதற்காக தெரியுமா? உன் மனைவியை நரபலி கொடுத்திருக்கின்றாய். அது மட்டும் கிடையாது, நான் இது வரையிலும் கட்டுப்பட்டது உனக்கு கிடையாது. இதோ வைத்திருக்கின்றாய் மந்திர பிரம்பு. இந்த மந்திர பிரம்புக்குத்தான் உன் மனைவி நரபலி கொடுத்து விட்டாய் என்று அமைதியாக இருக்கின்றேன். இல்லை என்றால் எப்பொழுதோ உன் வயிற்றை கிழித்து உன் குடலை மாலையாக முடியாது, முடியாது.
ஏய் வாடே. முடியாதியா?
என்ன
சைலன்ஸ், சைலன்ஸ்.
என்ன தெரியுமா? மண்ணுலகத்திலே பாமர பெண் மக்கள் உரைப்பார்கள், 7 நாட்கள், 5 நாட்கள், 3 நாட்கள் என்று. அதுபோல் தற்பொழுது நான் மாதவிடாய் சென்று விட்டேன்.
ஏய், அப்படி என்றால் உன்னை சேர எத்தனை நாட்களுக்கு எத்தனை தினங்களுக்குள் ஓடி வர வேண்டும்?
7 நாள் கழித்து 8வது நாள் ஓடி வந்தால் உன் கதையை முடித்து விடுவீர்கள்.
வந்தா யாரோட கதையா?
உன்னுடைய ஆசையை தீர்த்து வைக்க வேண்டியதா?
என்னுடைய ஆசையை தீர்த்து வைக்க வேண்டாம். உனக்காக 7 நாள் கழித்து 8வது நாள் ஓடி வருகிறேன். உன்னுடைய ஆலயத்தில் கத்துக்கொண்டு வரேன்.
அண்ணா, என்னை எப்பொழுது காப்பாற்ற போகின்றாய் நாராயணா? கோவிந்தா.
திருப்பரங்குன்றம் மேலே சிரித்தாய் முருகா, திருத்தணி பழனி எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும்.